அதிமுகவில் ஏற்கனவே வந்து சசிகலாவை வந்து எடப்பாடி பழி வாங்கிட்டார், தினகரனை பழி வாங்கிட்டார், அப்புறம் ஓபிஎஸ்ஸை பழி வாங்கிட்டார், எல்லாரையும் பழி வாங்கிட்டு இருக்கிற அதிமுக. அந்த அந்த ஜாதி வந்து ஒரு காலத்தில் அதிமுகவுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளை அதிமுகவில் ஓரம் கட்டிட்டாங்க, சரி நம்மால் ஒருத்தர் வந்து பாஜகவோட க்ளோஸாக இருந்தார், அவருக்கும் வந்து சந்திக்கிறதுக்கு கூட என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, அவரை வந்து ரொம்ப கேவலமாக கிள்ளுக்கிறையாக நினைக்கிறாங்க, அலட்சியப்படுத்துறாங்க. அதுவும் எடப்பாடி பேச்சை கேட்டு அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு அங்கே சவுத்தில் வந்து ஏற்கனவே இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்ததுல அவங்க ஏற்கனவே வருத்தத்தில் இருக்காங்க, அந்த வன்னியர்கள் கோட்டா விஷயத்துலேயே வருத்தத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி முதுகுல குத்தும் போது, அவங்க ஆட்களை முதுகுல குத்தும் போது அந்த கம்யூனிட்டி வருத்தப்படுது ஆக்சுவலாக. அதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த இந்த சூழலில் வந்து இப்போ இபிஎஸ் வந்து தன்னோட அரசியலை இது வந்து அவருக்கு அவர் வந்து இந்த அரசியலை அவர் எடுக்கலைன்னா, ஓபிஎஸ் எடுக்கலைன்னா அவர் அரசியலில் வந்து காணா போயிடுவார். இந்த இப்போ எடுக்கிற அரசியல் அவர் எடுக்கலைன்னா காணா போயிடுவார். இன்னைக்கு நீங்கள் ஸ்டாலினை பார்த்த உடனே பதட்டப்படுறீங்கல்ல, அவருக்கு டெலிஃபோன் பண்ணுறீங்க, நிர்மலா சீதாராமன்லேருந்து எல்லாம் ஆரம்பிச்சு பண்ணுறீங்க, அவர் கால் எடுக்க மாட்டேங்கிறார், கால் அவர் கால் எடுக்க மாட்டேங்கிறார் இப்போ. ஏன்னா